Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியலில் சீமான் செய்த தரமான சம்பவம், சீமானுக்கு அடித்த மிகப்பெரிய ஜாக்பாட், ரவீந்திரன் துரைசாமி சொன்ன முக்கிய விடயம், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே தனித்த ஒரு கொள்கையோடு எங்களால ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மிக தீவிரமாக களமாடிட்டு வர்றாங்க. ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசிய கொள்கை அப்படிங்கிறது அவர்களை நிச்சயமாக ஆட்சியில் அமர்த்தும் அப்படிங்கிறதுல உறுதியா அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருப்பதன் காரணமாக தான் எங்களுக்கு எந்த ஒரு கட்சியின் கூட்டணி தயவு தேவையே இல்லை, நாங்க தனித்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ட்டு தைரியமா சொல்லிட்டு வர்றாரு. ரொம்ப முக்கியமா திராவிட கருத்தியல் அப்படிங்கிறது தமிழ் தேசியத்திற்கு ஒரு நேர் எதிரானது. சோ திராவிட கருத்தியலின் பிதா மகனாக இருக்கக்கூடிய பெரியார் தமிழ் தேசியத்திற்கு மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறத இந்த ஆண்டின் தொடக்கத்துல மிக தீவிரமாக பெரியாருக்கு எதிராக பல அலிகேஷன்ஸை முன்வைத்து சீமான் அவர்கள் களமாடி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு விழுந்த வாக்குகளையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய வேலையை செய்தார். அதன் வெளிப்பாடுதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதினாறு சதவீத வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அடைஞ்சிருந்துச்சு. அதன் நீட்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் செய்த ஒரு விடயம் தான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சனியன்கள் அப்படின்ட்டு மிக காட்டமாக விமர்சிச்சிருந்தது. சோ சீமான் அவர்கள் இவர்கள் இருவரையும் தாக்கின அடுத்த நொடியே ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளும் திமுக, அதிமுக, தவக, மதிமுக, அம்மா முன்னேற்ற கழகம் அது இதுன்ட்டு இருக்கக்கூடிய அனைத்து திராவிட கட்சிகளும் சீமானுக்கு எதிராக அணி திரண்டாங்க. இது சீமானுக்கு எதிரான ஒரு ஒட்டுமொத்த அரசியல் லாபியும் இறங்குற மாதிரி தெரிந்தாலும் இதன் பின்னணியில சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தான் அடிச்சிருக்கு அப்படின்ட்டு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்றாரு. ரொம்ப முக்கியமா இந்த மாதிரி சீமான் அவர்கள் ஒரு கன்சல்டேஷன் பண்ணுவது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்குகள் அப்படிங்கிறது இந்த முறை எங்க போவோம்னு தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்கு. அதை தன் பின்னாடி கன்சல்டேட் பண்றதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு சீமானுக்கு இதன் மூலமாக எழுந்திருக்கு. ஏற்கனவே பெரியார அடித்ததன் மூலமாக இடைத்தேர்தலே பதினாறு சதவீதத்துக்கு வந்தவர் இப்போ அண்ணா, எம்ஜிஆர் போன்ற அடுத்த கட்ட திராவிட தலைவர்களையும் அவர் அடித்து நொறுக்குவது அப்படிங்கிறது அந்த வாக்குகளை பெரும்பான்மையா சீமான் பின்னாடி கன்சல்டேட் பண்ண வைக்கும். அது திராவிடமா தமிழ் தேசியமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்த அரசியலை கொண்டு வந்து நிற்கும். சோ இது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரும்பாலான திராவிட எதிர்ப்பு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி முழுமையாக அறுவடை செய்ய உதவும். ஏற்கனவே தலைமை இல்லாம பாஜக திணறிக் கொண்டிருக்கும் இந்த சூழல்ல சீமான் அவர்களுடைய இந்த அரசியல் அப்படிங்கிறது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காகவே பார்க்கப்படுது. சோ இனி வரக்கூடிய நாட்களையும் சீமான் அவர்கள் திராவிட தலைவர்களை போட்டு பொழப்பாரு. அது நிச்சயமாக சீமானுக்கான வாக்கு வங்கியை எட்டரை சதவீதத்திலிருந்து நிச்சயமாக இருபது சதவீதத்துக்கு மேல கொண்டு போறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த அரசியல் களத்துல ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் அரசியல் அறிந்த பலரும் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.